விவசாயத்தில் வந்து உங்களோட அனுபவமும் அப்புறம் அதை எப்படிண்ணா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
பொதுவாக விவசாயங்கிறது வந்து இன்றைக்கி சூழலுக்கு வந்து நிறைய நண்பர்களுக்கு எளிதாக நினைக்கிறாங்க. ஆனால் பொதுவாகவே நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது ஈஸியாக தெரியும். உள்ளே இருந்து அந்த வேலை செஞ்சு பார்க்கும்போது தான் அது கடினமாக இருக்கும். அந்த வேலையை நமக்கானதாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அது எளிதாக மாறும் காலப்போக்கில், சரிங்களா? இன்னொன்று வந்து வேலையாட்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை இன்னைக்கு. இது இப்போ நாங்கள் பண்ணுறது இயற்கை விவசாயமாக பண்ணுறதுனால ஓரளவு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது காலப்போக்கில் என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு 5 ஏக்கர் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா காலப்போக்கில் எங்களுக்கான உணவை மட்டும்தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம். காரணம் என்னென்னா வேலையாட்களுடைய தட்டுப்பாடு பெரிய பிரச்சனையாகும். இன்னும் காலம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சாச்சுன்னா வேலை தெரிந்த ஆட்களே இருக்க மாட்டாங்க வேலைக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் வரும். அன்னைக்கு சூழலுக்கு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் இடத்துல சொந்தமாக விவசாயம் பண்ணுறவங்க அவங்களுடைய உணவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுடைய உணவை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் விவசாயம் சாராத மக்களுடைய உணவு பிரச்சனை பெரிய கேள்விக்குறியாக உருவாகும். காரணம் என்னென்னா வேலையாட்கள் தான் பெரிய பிரச்சனை. எவ்வளோ தான் கருவிகள் வந்தாலும் டெக்னாலஜி வந்தாலும் அதை இயக்கக்கூடிய ஆட்களும் வேணும். சில வேலைகள் வந்து மேனுவலாக செஞ்சு தான் ஆகணும். இப்போ நெல் இருக்குது அப்படின்னா நெல்லுக்கு அறுவடை இயந்திரம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. நெல்லை வந்து அவிச்சா தான் அரிசியாக கிடைக்கும். அவிக்கிறதுக்கான ரைஸ் மில் இருந்தாலும் ஒரு சில வேலைகளை நம்ம மேனுவலாக செஞ்சு தான் ஆகணும். மேனுவலாக செய்கிறதும் மிஷின் மூலமாக செய்கிறதுக்குமே வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. காலப்போக்கில் அதை வேலையாட்களுடைய இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இப்போது என்னுடைய கருத்து என்னென்னா, சும்மா அவங்க குளத்துக்கரையிலையும் மற்ற இடங்கள்லையும் உட்கார்ந்து இருக்கிறத காட்டிலும் அரசாங்கம் அதை நிதி உதவி செய்கிறது சந்தோஷம்தான். அந்த நிதியை வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விவசாயம் ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆட்களை உபயோகப்படுத்துறதுக்கு அதை அரசாணை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 ஏக்கரை 10 ஏக்கரை வச்சுருக்காங்கன்னா ஒரு 50 ஆள் 50 ஆளோ 100 ஆளோ இன்றைக்கி வேலைக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னா இந்த தோட்டத்துக்கு ஒரு 10 பேர், அந்த தோட்டத்துக்கு ஒரு 10 பேர் அப்படின்னு பிரித்து கொடுத்து அரசாங்கம் கொடுக்குற உதவித்தொகை கொடுத்தது போக அந்த விவசாயிகிட்ட இருந்தும் ஒரு அடிப்படை தொகையும் வசூல் பண்ணிக்கிட்டால் கூட சந்தோஷம்தான். விவசாயம் கொஞ்சம் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கிட்டு பண்ணாங்கன்னா, உதவி பண்ணாங்கன்னா விவசாயம் நல்லபடியாக வளரும்.
இல்லைன்னா எல்லா மக்களும் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகணும். இன்றைக்கி நிறையா படித்த இளைஞர்கள் விவசாயத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க பின்னாடி உள்ள காலத்தை பற்றின சிந்தனை வந்து அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நாளடைவில் இப்போ நான் ஐடி ஃபீல்டில் உள்ள நிறைய நண்பர்கள்லாம் இதுக்கு வராங்க. காரணம் என்ன, ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு இடத்த குத்தகைக்கு எடுத்தோ இல்லை சொந்தமாக வாங்கியோ பண்ணுறாங்கன்னா அதை அவங்க வந்து இன்னும் அதனுடைய பலன் வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் அவங்கள இன்றைக்கி கேலியாக நினைக்கிற மக்கள் வந்து 10 வருஷம் கழித்து அவங்கள பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த 10 வருஷம் கழித்து வந்து இந்த விவசாயத்தினுடைய மாற்றங்கள் வந்து மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து காலநிலை பருவநிலை எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. சூழலும் பருவத்துக்கு மழை பெய்யாது. ஏன்னா நம்மளோட மரங்கள், மழை தரக்கூடிய மரங்களை எல்லாமே அழிச்சிட்டோம். நம்ம டெவலப்மெண்ட்ற பேரில் நிறைய மரங்களை அழிச்சதுனால இன்றைக்கி பருவத்துக்கான மழை பெய்கிற கிடையாது. அதனால் விவசாயம் எப்போ பெய்யுதோ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் விவசாயம் பண்ண வேண்டிய காலகட்டம். ஸோ இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னா மரம் வளர்ப்பை பற்றின ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்கணும். அந்த புரிதல் இருந்துச்சுன்னா அது அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னா நிலத்தடி நீர் வந்து எல்லாரும் போர் மூலமாக, இப்போ வீட்டுக்கு ஒரு போர் இல்லாமல் கிடையாது, எல்லா வீட்டிலையும் போர் இருக்குது. அப்படிங்கும்போது தண்ணீர் வந்து இந்த கழிவு நீரை வந்து கூட சில இடங்களில் சுத்திகரித்து மறுசுழற்சி பண்ணி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிராமம் இருக்குன்னா கிராமத்தில் உள்ள நீரை பூரா ஒருங்கிணைச்சு அதை ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணி அதை விவசாயத்துக்கு பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விவசாய நிலங்களில் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். அது கிராமங்களுடைய பஞ்சாயத்து நிர்வாகம் வந்து அதை முன்னெடுத்தாங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம். அதேமாதிரி விற்பனை அந்தந்த கிராமங்களில் உடைய விளையக்கூடிய விளைபொருட்கள் வந்து ஒரு பஞ்சாயத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கிராமம் 6 கிராமம் இருக்கும். அந்த பஞ்சாயத்தில் உள்ள கிராமங்கள் வந்து விளைபொருட்களை வந்து விவசாயிகளையே வந்து அவங்களோட பொருட்களுக்கு விற்பனை விலையை நிர்ணயம் பண்ணி, பழைய காலத்தில் வந்து பண்ட பரிமாற்றம்னு சொன்னாங்க. என்கிட்ட இல்லாத பொருளை வந்து இன்னொருத்தங்கிட்ட வாங்கிக்கிடுவேன், அவங்ககிட்ட இருக்கிற பொருளை நான் வாங்கிக்கிட்டு என்கிட்ட இருக்கிற பொருளை அவங்களுக்கு கொடுத்து காசு இல்லாத பண்ட பரிமாற்றம். அந்த மாதிரி ஒரு நிலை விற்பனை வாய்ப்பு விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு வந்துச்சுன்னா வெளியில் நம்ம வந்து தேடி கொண்டு போய் விற்க தேவையில்லை. அந்தந்த கிராமங்களில் விவசாயம் பண்ணாத ஆட்களும் இருப்பாங்க, வெளியில் வேலைக்கு போகிற ஆட்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அடிப்படை விலை, நமக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலையை நிர்ணயம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு லாபகரமாக இருக்கும். அது வந்து அந்தந்த கிராம நிர்வாகம் வந்து ஒரு முன்னெடுப்பு செய்யணும். இந்த மாதிரி விஷயங்களை கிராம நிர்வாகம் எடுக்குதோ இல்லையோ, விவசாயிகள் ஒருங்கிணைஞ்சு கொஞ்சம் பண்ணணும். அது ஒரு போட்டி இல்லாமல் ஆளுக்கு ஒரு காய்கறிகள், ஒருத்தர் கத்திரிக்காய் பண்ணுறாருன்னா ஒருத்தர் தக்காளி, ஒருத்தர் வந்து மிளகா, ஒருத்தர் வந்து நெல். நெல் வந்து எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். தானியங்களை கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். இந்த நெல் மட்டுமே உணவாக நம்ம நினைக்காம தானியங்களையும் கொஞ்சம் உணவுக்கு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். பழைய காலத்துலலாம் கேப்பை, கம்பு, சோளம் இது வந்து பிரதான உணவாக இருந்துச்சு. நெல்லுங்கிறது வந்து கொஞ்சம் உணவு வகையில் கொஞ்சம் கம்மியாக தான் பயன்படுத்துனாங்க. இன்றைக்கி வந்து நெல் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதுனால 3 வேளையும் சாப்பாடு, இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே அரிசி முக்கிய உணவாகி போச்சு. தானியங்களுடைய பயன்பாடு வந்து குறைஞ்சிட்டு வருது. என்னை பொறுத்தளவுக்கு தானியங்கள் வந்து அதிக பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா நெல்லுக்கு பயன்படுத்துகிற நீரை காட்டிலும் பல மடங்கு கம்மியான நீரை வச்சு நம்ம தானியங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம். குறிப்பாக நாங்கள்லாம் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் நாங்கள் விற்பனைக்காக பண்ணுறதில்ல, எங்களுடைய தேவைக்காண்டி தான் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் மாப்பிள்ளை சம்பா பண்ணோம், இந்த வருஷம் ஏதாவது ஒரு ரகங்கள் பண்ணணும். இந்த மாதிரி மக்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு செஞ்சாங்கன்னா விவசாயம் வெற்றியை நோக்கி பயணிக்கும். மக்களுடைய சில கருத்து வேறுபாடுகள்னால பிளவுபட்டு கிடக்கிறதுனால விவசாயம் அது ஒரு அழிவுக்கு ஒரு காரணம். என்னென்னா உற்பத்தி பண்ணுறது வந்து பண்ணிடுவாங்க, அதை விற்பனை செய்கிறதுல தான் விவசாயி வந்து தோற்று போகிறாங்க. அதுக்கு வந்து ஒன்றிணைஞ்சு பண்ணாங்க அப்படின்னா அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி சூழலில் வந்து இயற்கை விவசாயம் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, எங்கள் தாத்தா காலத்தில் பண்ண இயற்கை விவசாயம் எளிதானது. ஏன்னா அன்னைக்கு வந்து ரசாயனம் அவங்களுக்கு தெரியாது. வீட்டுக்குள்ள மாடு வச்சுருப்பாங்க, ஒரு ஜோடி மாடு எப்படியும் வச்சுருப்பாங்க. மாட்டு வண்டிக்கு உழவு ஓட்டுறதுக்கு மாட்டு வண்டி வச்சுருப்பாங்க. அதில் உள்ள சாணத்தை கொண்டு போய் இடத்துல போட்டுருவாங்க. அப்போ அந்த பூமி கெடாமல் இருக்கும்போது விவசாயம் வந்து எளிதாக இருந்துச்சு. ஏன்னா பூமி வந்து நல்ல பூமியாக இருந்தது. அது பூமியில் உள்ள நுண்ணுயிரிகள் அதனுடைய வேலையை செஞ்சதுனால நமக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு எளிதாக இருந்துச்சு. நம்ம எங்களுடைய தந்தையார் காலத்தில் வந்து காலப்போக்கில் அதனுடைய மாற்றம், ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டு ரசாயன உரத்துக்கு மாற்றாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் தொகை பெருக்கத்தில் நிறைய பேருக்கு உணவு தட்டுப்பாடு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஆராய்ந்து பார்க்கும்போது அது உண்மை கிடையாது. சில அரசியல் பிரச்சனையால் அதை அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரசாயனம் போடாமல் இன்றைக்கி தாத்தா காலத்தில் உள்ள இயற்கை விவசாயம் மறுபடியும் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அது கஷ்டமான நிலையில் இருக்குது. ஏன்னா இடைப்பட்ட காலத்தில் வந்து ரசாயனம் இடத்துக்கு பூராமே ரசாயனமாக பழகினதுனால நம்ம இடத்த வந்து மாற்றக்கூடிய வேலையே பெரிய வேலையாக செய்ய வேண்டியது இருக்குது. தாத்தா காலத்தில் எளிதாக செஞ்ச விவசாயம் இன்றைக்கி வந்து நம்ம காலத்தில் வந்து கஷ்டமாக இருக்குது. இன்னும் அடுத்த தலைமுறை வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை இடத்த பலப்படுத்தி வச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைகள் காலத்தில் வந்து அந்த அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறது, இயற்கை விவசாயம் பண்ணுறது வந்து எளிதாயிரும். அப்போ வந்து எல்லா மக்களும் எளிதாக பண்ணலாம் இயற்கை விவசாயத்தை. அதுக்கான இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்மளுடைய மூலதனம் தானிய விதைகள் எல்லாமே எல்லா விதைகளும் விவசாயிகள்கிட்ட மெயினாக இருக்கணும். அப்போ விதை வாங்கிறதுக்கு நம்ம வெளியில் போக தேவையில்லை. அப்போ விதையை நோக்கி நிறைய நண்பர்கள் இப்போ பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து விதைகளை நம்ம சேகரித்து ஒரு விதையோ ரெண்டு விதையோ வாங்கி வச்சு அதுலேருந்து விதையை எடுத்து நமக்கு தேவையானதை உருவாக்கிக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா அதுக்கான உரத்தை வந்து இடுபொருட்களை வந்து ஒரு மாடு, ஒரு நாட்டு மாடு இருந்துச்சுன்னா நமக்கு தேவையான இடுபொருட்கள் எல்லாமே அதிலே நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ மாடு வந்து கண்டிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு நாட்டு மாடு கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம வந்து சிறப்பாக செய்ய முடியும், செலவில்லாமல் செய்ய முடியும். அப்போது விதை இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, இப்போது விதைக்கான பிரச்சனையும் இல்லை, உரத்துக்கான பிரச்சனையும் இல்லை. உழைப்பு வந்து உங்களுடைய உழைப்பு காலநிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உழைப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கும், புது புது அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இடத்துக்கு இடம் விவசாயம் மாறும். நண்பர்கள் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதமாக பண்ணுவாங்க. நம்ம போய் பார்க்கலாம், எல்லாம் கற்றுக்கலாம். ஆனால் நாம் இடத்துல செய்யும்போது அதுக்கான விஷயங்கள் வந்து மாறுபடும். ஏன்னா அவங்களுடைய இடத்துக்கும் நம்மளுடைய இடத்துக்கும் வேறுபட்டதாக இருக்கும். அப்போ நம்மளுடைய அந்த அவங்களுடைய கருத்தை கேட்டுக்கிட்டு நம்மளுடைய அனுபவத்தை வந்து பயன்படுத்தி நம்மளுடைய விவசாயத்தை வந்து சிறப்பாக நம்ம முன்னெடுத்து கொண்டு போகணும். அப்போ விவசாயத்துக்கு வந்து லாபகரமாக நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் எல்லாமே விற்பனை நாமளே சந்தைப்படுத்தும் போது லாபம்தான். ஏன்னா நம்ம செலவு கிடையாது. செலவில்லாத விவசாயத்துன்னு தான் இயற்கை விவசாயம். அதை பயன்படுத்தி எல்லா மக்களும் வந்து மேலோங்கி செழிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரசாயன விவசாயம் பண்ணுற நண்பர்கள் இதற்கான புரிதலை காலப்போக்கில் உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.